இனிமேல் யாருக்கும் ஓசியில் செருப்பு வாங்கி கொடுக்காதீங்க, பிறகு திருவோடு கூட மிஞ்சாதாம். உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு பிறந்தநாள் போன்ற முக்கியமான சந்தர்ப்பங்களில் பரிசுகள் கொடுப்பது ஒரு அழகான மரபாக தொடர்கிறது. ஆனால் எந்த பொருளை பரிசாக கொடுக்கலாம், எந்த பொருளை தவிர்க்க வேண்டும் என்பதில் பலரும் தெரியாமல் செயலில் ஈடுபடுகிறார்கள். அதில் முக்கியமாக கூறப்படுவது செருப்பு, ஷூ போன்ற காலணிகள் தொடர்பானது. பல நாட்டு கலாச்சாரங்களில் இது குறித்த பலவிதமான நம்பிக்கைகள் நிலவி வருகின்றன. இந்தியாவில் மட்டும் இல்லாமல் சீனா, கிழக்கு ஐரோப்பா மற்றும் மேற்கத்திய நாடுகளிலும் இதற்கான நம்பிக்கைகள் வேறுபட்ட விதமாக காணப்படுகின்றன. ஜோதிட நம்பிக்கையின் அடிப்படையில் காலணிகள் என்பது மனிதனின் பாதங்களை பாதுகாக்கும் பொருளாகும். பாதங்கள் என்பது கீழ்த்தரமானது, அழுக்கு, தூசி, தாழ்வு என்பவற்றை சேர்ந்ததாக கருதப்படுவதால் இது நேர்மறையானதல்ல என்று கருதப்படுகிறது. காலணிகளை பரிசாக கொடுப்பது பரிசு கொடுக்கும் நபருக்கும் அதனை பெறும் நபருக்கும் இடையே பிரிவை ஏற்படுத்தும் என்றும் அந்த உறவு உறுதியாக நீடிக்காமல் ஒடுங்கும் என்றும் நம்பப்படுகிறது. சீன கலாச்சாரத்தில் ஷூ என்ற வார்த்தை தீமை, துரதிருஷ்டம் என்பதோடு ஒத்த ஒலி கொண்டதாக கருதப்படுகிறது. அதனால் ஷூ, செருப்பு போன்றவை பரிசாக கொடுக்கும் போது எதிர்மறை சக்திகள் அழைக்கப்படுகின்றன என்றும் பரிசு வாங்கும் நபர் அந்த உறவிலிருந்து விலகப் போகிறார் என்றும் நம்புகிறார்கள். இதேபோல கிழக்கு ஐரோப்பியர்களும் காலணிகளை பரிசாக கொடுக்கக்கூடாது என்று நினைக்கின்றனர். இது உறவில் மனமுறிவு, தகராறு, சண்டை, வாக்குவாதம் ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. மேற்கத்திய நாடுகளில் இவ்விதமான நம்பிக்கை ஆழமாக இல்லாவிட்டாலும் சிலர் இதை மனதில் வைத்து நடந்து கொள்கிறார்கள். குறிப்பாக ஷூ, செருப்பு போன்றவை பரிசாக வழங்கும் போது அந்த பரிசை வாங்கும் நபர் அந்த உறவை விலக்கிக் கொள்வது போல விளங்கக்கூடும் என்பதால் அவ்வாறான பரிசுகள் தவிர்க்கப்படுகின்றன. இதை தவிர்க்க சிலர் பரிசாக ஷூ கொடுக்கும் போது சிறிய தொகை பணம் கொடுத்து பரிசு வாங்கியதாக மாற்றிக்கொண்டு துரதிருஷ்டம் தடுக்கப்படும் என்ற நம்பிக்கையோடு செயல்படுகிறார்கள். ஜோதிட ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் உறவுகளில் இனிமை பெருக வாசனை திரவியங்கள், நறுமண பொருட்கள், நகைகள், அழகிய செடிகள் போன்றவற்றை பரிசாக கொடுப்பது சிறந்தது என்று கூறப்படுகிறது. இந்த வகையான பரிசுகள் தன்னகத்தே செழிப்பையும் பசுமையையும் சந்தோஷத்தையும் கொண்டு வருகின்றன என்று நம்பப்படுகிறது. நாம் பரிசளிக்கும் பொருள்கள் ஒருபுறம் நினைவுகளையும் மற்றொரு புறம் உறவுகளையும் பிரதிபலிக்கின்றன. சிறு பொருளாக இருந்தாலும் அதற்கு பின்னால் உள்ள மனதளவிலான தாக்கம் பெரியதாக இருக்கலாம். பரிசுகள் உறவுகளை நெருக்கமாக்குவதற்காகவே என்பதை நினைவில் வைத்து எதை கொடுக்க வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை சரியாக புரிந்து செயல்படுவது நல்லது.